புற்றுநோய் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பொன்று கொழும்பில் உள்ள சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இன்று நடைபெற்றது.
புற்றுநோயை கண்டறிதலில் மிக மிக முக்கியமான ஒரு பங்கை வகிப்பது இந்த இளைய நோயியல் வைத்திய நிபுணர்கள். புற்றுநோய் உடம்பில் உள்ள பயாப்சி அல்லது இழையம் அல்லது டிஷ்யூ என்று சொல்லப்படும் அந்த பொருளை நாங்கள் எடுத்து அதை விரிவாக பகுப்பாய்வு செய்கின்றோம். இதன் மூலம் புற்றுநோயை முன்கூட்டியே அறியக்கூடிய வாய்ப்பும் புற்றுநோய் ஏற்பட்ட நோயாளிகளுக்கு உகந்த சிகிச்சை அளிக்கும் அவசியமான முக்கிய தகவல்களை வழங்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கின்றோம். இன்று இலங்கையில் சிறப்பு மருத்துவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக தரமான நோயறிதல் சேவையை வழங்கக்கூடிய ஆய்வகங்கள், அதாவது லெபார்டரிஸும் தொழில்நுட்ப வசதிகளும் மற்ற ஊழியர்களின் நிபுணத்துவம் இன்று இலங்கை முழுவதும் உருவாக்கப்பட்டுள்ளன. அந்த சேவையை நாங்கள் தற்போது மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். புற்றுநோய் சம்பந்தமாக தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். புற்றுநோய் உங்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர் யாருக்கும் ஏற்பட்டால் அதை மறைத்து விடாமல் தேவையான மருத்துவ சேவைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.